அவங்க மண் ஓட்டத்தை எதுக்கு மண்ணை எடுத்து விற்கிறீங்க, விற்கக்கூடாது, ஏரி மண்ணை எடுத்து விற்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன். நீ என்ன ஒன்றிய செயலாளர் பெரிய பெரிய ஆளா நீ அப்படின்னு கத்தியாலே வெட்டுருவோம். நான் எங்கடா இருக்குன்னு கேட்டாங்கன்னா அங்கே வாட்டர் சர்வீஸ் பண்ண தெரியல தான். அங்கே வந்து என்ன ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியும் சேர்ந்து தடியாலையும் கம்பியாலையும் போட்டு அடித்து அங்கே இருக்கிற மறிக்கிறவங்களாம் மேலே அடித்து என்னடா பண்ண முடியும் உங்களால், உன்னால பண்ண முடிஞ்சா பண்ணுறா பார்ப்போம், நான் ஊர் தலைவர், என்னை மீறி எவனா பண்ண முடியும், உனக்கு எவனா வருவான், நீ ஒரே ஆள், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா நீ என்னை வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க சார். மாற்றி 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 அடிக்கிறாங்க, மறிக்கவே விடல சார் யாரையும்.
சார், அந்த மண்ணெல்லாம் எடுத்துன்னு போய் எங்கே சார் விற்கிறாங்க?
அது ஊருக்குள்ளார விற்கிறாங்க சார் அவங்க மட்டும்.
ரோடு 40,000 50,000.
அவங்க ரோட்
பர்மிட் வாங்கியிருக்காங்களா சார்?
பர்மிட் இல்லாமல் அத்துமீறி தான் சார் செய்கிறோம். நான் ஊர் தலைவர் என்ன யாரும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அத்துமீறி தான் செய்கிறோம். அவங்க பர்மிஷனே வாங்குறதில்ல சார் அவங்க. இதே வேலை தான் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அதான் முருகன் தலைவர் அவர், ஏடிஎம்கேல இருக்கார் அவர் கட்சியில். அவர்
முருகன் என்னவா சார் இருக்காரு?
தலைவராக இருக்கார், ஊர் தலைவராக இருக்கார்.
அவர் தான் மனைவியா?
அவர் தான் முருகன் தான் தலைவர். மெயினாக அவன் தம்பியும் தான் சார். ரெண்டு பேரும் அவன் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க சார். நான் ஒரே ஆள் மாட்டிங்கன்னா மறிக்கிறதுக்கு வந்தாங்க, மறிக்கிறவங்களாம் அடிச்சு அடிச்சு உன்னால் என்ன பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு கீழே தள்ளி பரட்டி பரட்டி அடிக்கிறாங்க சார்.
கேரக்டர்லாம் சொல்லு, என்னால் முடிஞ்சதை பாரு.
உன்னால் முடிஞ்சதை பாருன்றவன்.